வணக்கம் நேயர்களே. இன்று நாம் பார்க்கவிருப்பது திண்டிவனம் சட்டமன்ற தொகுதி. இந்த திண்டிவனம் சட்டமன்ற தொகுதியில் இருபத்தி நாலு தேர்தலுக்கு பிறகு வாக்குநிலை மாற்றம் ஏற்படுகிறதா என்றால் ஏற்பட்டிருக்கிறது. அது எவ்வாறாக ஏற்பட்டிருக்கிறது என்றால், திமுக மட்டுமே இங்கு வாக்கினை இழந்திருக்கிறது. யாரிடம் என்றால் சுமார் ஏழு சதவீத வாக்கை திமுக விஜயிடம் இழந்திருக்கிறது. இது வந்து திமுகவிற்கான ஒரு பெரிய அபாய எச்சரிக்கை தான் திண்டிவனம் சட்டமன்ற தொகுதியில். சரி, இதில் இந்த கட்சி வந்து சமூக ரீதியாக எப்படி ஆதரவை திமுக வாங்கியிருக்குன்னு பார்த்தா, பட்டியல் சமூக வாக்கை முப்பது சதவீதமும், வன்னியர் சமூக வாக்கை இருபது சதவீதமும், முதலியார் சமுதாய வாக்கை இருபது சதவீதமும், நாயுடு, செட்டியார் இதர அனைத்து பிரிவிலும் சேர்ந்து சுமார் ஒரு முப்பது சதவீத வாக்கு. ஆக இவ்வாறாக திமுக வாங்கும் நூறு வாக்கினில் இந்த சமுதாய பங்களிப்பு என்பது இவ்வாறாக இருக்கிறது. சரி, அதற்கடுத்து அதிமுக எந்தெந்த சமூகங்களில் வாங்குகிறது என்றால், அதிமுக வாங்கும் நூறு வாக்கினில் வன்னியர் முப்பத்தைந்து சதவீத வாக்கை பங்களிப்பு தருகின்றனர். அதுபோல் அதற்கடுத்து பட்டியல் சமூகமும் இருபத்தைந்து சதவீத வாக்குகளை அந்த நூறில் தருகின்றனர். பிறகு பார்த்திங்கன்னா மீனவர், நாயுடு, செட்டியார் போன்ற சில சித அது தவிர சிறிய சில இனங்கள் இவையெல்லாம் சேர்ந்து பார்த்திங்கன்னா நாற்பது சதவீத ஆதரவை அதிமுகவிற்கு தருகின்றன. இதுதான் அதிமுகவிற்கான சமூக ரீதியான ஆதரவு நிலை. அடுத்து பார்த்திங்கன்னா தேமுதிக. தேமுதிகவுக்கு ரெண்டே செக்டார்லேருந்து தான் வருது. வன்னியரும் ஐம்பது சதவீத ஆதரவை தேமுதிகவுக்கு தருகின்றனர். அதாவது நம்மன்னா வன்னியர்ல ஐம்பது இல்லை, தேமுதிக என்ன ஓட்டு வாங்குதோ அதில் பாதி ஓட்டு வன்னியர் ஓட்டு, மீதி பாதி ஓட்டு நாயுடு ஓட்டுகளாக இருக்குது. இந்த இரண்டு சமுதாயம்தான் தேமுதிகவுக்கு இந்த சட்டமன்றத்தில் பேக் போனாக இருக்குது. இது வந்து தேமுதிக கட்சியின் சமூக ஆதரவு நிலையாக இந்த சட்டமன்றத்தில் உள்ளது. அடுத்தது பிஜேபி. பிஜேபி வாங்கின ஓட்டுகளில் வந்த சாம்பிள் பார்த்திங்கன்னா எல்லாமே நாயுடு சமுதாய சாம்பிள் மட்டுமே இருந்தன. அதற்கு அர்த்தம் நூறு சதவீதம் அது வாங்கின ஓட்டில் நூறு ஓட்டுமே சாம்பிள். அதுக்காக மற்ற சமூகம் இல்லைன்னு சொல்லிட முடியாது. சாம்பிள் நமக்கு வர்றப்ப அதனுடைய அந்த அந்த வேகம் தெரியும், எந்த சமூகம் அதிகம்னு. ஏறத்தாழ அது காட்டுவது நூறு சதவீத ஆதரவை. அது வாங்கின நூறு ஓட்டுன்னா நமக்கு வந்த சாம்பிளில் அந்த நூறும் நாயுடு சமூகத்தை சேர்ந்ததாக மட்டுமே இருக்கிறது. இது பிஜேபிக்கான ஆதரவு நிலை. ஏன்னா அதே மாதிரி நாம் தமிழர், நாம் தமிழருக்கும் அந்த அப்படியே ஆப்போசிட்டு. அதுவும் வாங்கிய நூ நூறு ஓட்டுன்னா நூறுமே பட்டியல் சமூக ஓட்டு தான்.
திண்டிவனத்தை பொறுத்தளவில் பார்த்திங்கன்னா வடமண்டலம் பூரா ஏறக்குறைய அந்த தென்மண்டலத்தில் தான் பிற சாதிகள் ஏதோ சிறுசாக, அது கூட ரொம்ப சிறுசாக தான், பத்து பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் பிற சமூகம் சீமானுக்கு. ஆனால் எண்பத்தஞ்சும் பட்டியல் தான். ஆனால் வடக்க போயிட்டால் நூறு சதவீதமும் பட்டியல் சமூக ஆதரவு மட்டுமே சீமானுக்கு இருக்கிறது என்பதை நாம் தெளிவாக உணர முடிகிறது. ஏன்னா பிறகு விஜய் எவ்வாறான ஆதரவுனா அவரும், ஏன்னா அவர் மற்ற இடத்துல தொகுதியில் எழுபது வாங்கினார் பட்டியல் சமூகத்தில். இந்த திண்டிவனத்தை பார்த்தா விஜயும் நூறு சதவீத வாக்கை வாங்குகிறார். அதுவும் எங்கேருந்து வாங்கியிருக்கார் பட்டியல் சமூகத்தில்? அவர்கள் எல்லாம் திமுகவிற்கு வாக்கு. ஏன்னா திமுக தானே ஏழு சதவீத வாக்கை விஜயிடம் இழந்திருக்கிறது. அப்போ வந்து ஏறக்குறைய திமுக தனது பட்டியல் சமூக ஆதரவு வாக்கில் சுமார் ஏ ஏ ஏழு ச அந்த நூறில் ஏழுனா அவங்களுக்கு நூறில் ஏழு லாஸ் ஆகிருக்கும். இதுதான் கணக்கு. ஆக இவரும் விஜயும் நூறு சதவீதம் பட்டியல் சமூக வாக்கைத்தான் இந்த தொகுதியில் வாங்கியுள்ளார். ஜென்ரலாக அந்த ஒரு விஷயம் தமிழ்நாடு பூரா பார்க்குறப்ப அதுதான். சீமான் ஏறக்குறைய ஒட்டு மொத்தமாக கணக்கை பார்த்தீங்கன்னா என்ன வருதுன்னா ஏறத்தாழ தொ தொண்ணூறு சதவீத வாக்கை பட்டியல் சமூக வாக்கைத்தான் ஒட்டுமொத்த ரிசல்ட்டுக்குமே சீமான் வாங்கியிருக்கார். அதுபோல் விஜயும் ஏறத்தாழ கணக்கெடுத்தால் அறுபது சதவீதம் குறையாத அளவில் அறுபத்தைந்து சதவீதம் இருக்கும். மூணில் ரெண்டு மடங்கு பட்டியல் சமூக வாக்கு தான் விஜய்க்கும் கை கொடுக்கிறது. மீதி முப்பத்தைந்து சதவீதத்தில் தான் விஜய்க்கு அனைத்து சமூகமும் கலந்து நிற்கிறது. இது விஜய்க்கான இப்போ நம்ம எடுத்த சாம்பிளில் ஒட்டுமொத்தமான ரிசல்ட் அதுதான். சரி, இது சமூக ரீதியாக பார்த்துட்டோம். ரைட்டு. அடுத்தது ரிசல்ட்டு தானே, அதையும் பார்த்துருவோம். திமுக இந்த சட்டமன்றத்தில் இருபத்தி ஐந்து சதவீத மொத்த வாக்கை பெறுகிறது. அதற்கு அடுத்த நிலையில் அதிமுக இங்கு இருபத்தி இரண்டு சதவீத வாக்கை பெறுகிறது. ஏன்னா காரணம் பார்த்தீங்கன்னா திமுக மட்டும்தான் இங்கே இழக்குது. அண்ணா திமுகவோ பிற கட்சி எதுவும் அவர்கள் வாக்கு நிலைகளை இழக்கலை. அதனால் திமுகவை நெருக்கி இருபத்தஞ்சி இருபத்தி ரெண்டு என்ற நிலை உள்ளது. அடுத்து வந்து பாட்டாளி மக்கள் கட்சி இந்த ச சட்டமன்றத்தில் மிக வலுவாக மூன்றாவது இடத்தில், அதாவது பதினைந்து சதவீத வாக்கை பெறுகிறது. ஆனால் ஆனால் ஏறத்தாழ இவர் விஜயனுடைய விஜய் இல்லை, விசிகா விடுதலை சிறுத்தைகளும் பாமகவிற்கு இணையாக, அதாவது சுமார் இப்போ பாமக பதினஞ்சு சதவீதம் வாங்குச்சுன்னா விசிகா இந்த தொகுதியில் பதினான்கு சதவீத வாக்கை பெறுகிறது. காரணம், இந்த திண்டிவனத்தை பொறுத்தவரை விடுதலை சிறுத்தைகள் முதலிருந்தே வலிமையாக இருக்கும். இப்பயும் அந்த பாமகவும் வலிமையாக இருக்குது, அதற்கு இணையான வலிமை விசிகாவும் இங்கே இருக்கிறது. ஏன்னா அதற்கடுத்து ஐந்தாம் இடத்தை பெறுபவர் விஜய். அவர் சுமார் எட்டு சதவீத வாக்கை பெறுகிறார். அதற்கு அடுத்த நிலையில் தேமுதிக ஆறு சதவீத வாக்கையும், நாம் தமிழரும் அதே ஆறு சதவீத வாக்கையும், பாரதிய ஜனதா கட்சி மூன்று சதவீத வாக்கையும் பெறுகிறது. இப்போ நாங்கள் அன்றைக்கி சர்வே பண்ணுற அன்னைக்கு திண்டிவனம் அவுட்டரில் அந்த நகர கூட்டம்னு நகர் ஏதோ மா மாவட்ட கூட்டமானு தெரியல, கரெக்டாக அந்த அவுட்டரில் மதியம் பெரிய கூட்டம் ஒன்று, கொடிகள் நிறைய கட்டி மதியம் கூட்டம் நடந்து முடிஞ்சிருச்சு போல். ஏன்னா கொடிகள் நிறைய கட்டப்பட்டிருந்தது, போஸ்டர் டிஜிட்டல்லாம் நிறைய இருந்தது. இல்லை ஈவினிங் கூட்டமாக அது தெரியல, அன்று கூட்டம். ஆனால் சர்வேயில் நமக்கு வந்தது அந்த கொடிகளும் பிரமாணத்தை பார்த்தா எங்கள் கட்சி மிக வலிமையாக இருக்குன்னு தான் நான் தோணும். ஆனால் நம்ம தான் ஆய்வில் கரகண்டாலே கட்சி கொடி இதெல்லாம் வச்சுலாம் நம்ம பேனர்களை வச்சுலாம் ஒரு கட்சியினுடைய வலிமை பார்த்துட முடியாது. ஆனால் அன்றைக்கு மிக பிரம்மாண்டமாக, காரணம் இன்று இருக்கும் சிறு கட்சிகளில் கடுமையாக பொருளாதாரத்தை செலவு பண்ணக்கூடிய நிலையில் மத்தியில் ஆட்சியில் இருப்பதால் பாஜக இருக்கிறது என்பதை உணர முடிகிறது. அன்றைக்கி ஏதோ ஒரு கூட்டம் நடந்தது, என்ன ரொம்ப பிரம்மாண்டமாக ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. ஆனால் அந்த நகரத்தில் வந்ததோ பாஜகவுக்கு மூன்று சதவீத வாக்குகள் தான், இவ்வளோ தான். இப்போ வேறு சிறு கட்சிக்கும் ஒன்றும் வரல, கம்யூனிஸ்ட்டு காங்கிரஸ் எதுவும் வரல. காங்கிரஸ் வந்து மொத்தத்துக்கே இந்த தடவை ரொம்ப டல் இந்த பதினாலு தொகுதி. காரணம் அதுதான், மக்களுடைய மனநிலை பாராளுமன்றத்திற்கு மோடியா ராகுலா இந்த நிலையில் வாக்களித்ததால் காங்கிரஸுக்கு இன்னைக்கு ஓரளவு கணிசமாக ஆதரவு வந்து கொண்டிருந்தது. ஆனால் இந்த சட்டமன்றத்துக்கு என்று கேள்வி வைக்கும் பொழுது மிக குறைந்து விட்டது. அதுபோலவே இவர்களுக்கும் அந்த பதினோரு சதவீதம் வரல. காரணம் என்னென்னா அதுதான், நான் ஏற்கனவே அந்த கணித்த மாதிரி தான் அவர்களுடைய ஆதரவு சட்டமன்றத்துக்கு. ஏன்னா சட்டமன்றம் அவர்கள் அமைக்க முடியாது என்ற ஒரு எப்படின்னு எந்த கோணத்துக்கு வர்றாங்கன்னா, திமுகவா அதிமுகவா, அதுலேயும் அதிமுக ஃபெயிலியர் ஆகுது வாங்கிறதில்ல. அதனுடைய விளைவு சிறு கட்சி பூரா. அப்போ காங்கிரஸும் தேசிய கட்சிகளான காங்கிரஸும் எகிரலை, டவுன் ஆகுது. பாராளுமன்றத்தை கம்பேர் பண்ணால் பிஜேபியும் டவுன் தான். ஆனால் வேறு சிறு கட்சி, இந்த அஞ்சு கட்சி இருக்கு இல்லையா, விஜய், நாம் தமிழர், விடுதலை சிறுத்தை, தேமுதிக, இவை அனைத்தும் நல்லாவே வளர்ச்சி காணுது. இது ஒரு விதமான கூட்டணி ஆட்சி என்ற நிலையை நோக்கி முதலில் அறிவித்து போகாவிட்டாலும் வெற்றிகள் கிடைக்கும் அடிப்படையில் கூட்டணி ஆட்சி என்ற நிலைக்கு தள்ளப்படும் வாய்ப்புகள் நிறைய உள்ளன என்பதாகத்தான் நான் கருதுகிறேன். பார்க்கலாம் அரசியல் களம் எப்படி எவ்வாறு நகர்கிறது என்று. வணக்கம் நேயர்களே.